மக்கள் தொகை வளர்ச்சியின் பல்வேறு நிலைகள். தேக்கமடைந்த மக்கள் தொகை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இக்காலத்தில் பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதமும் அதிகமாக இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதம் எதிர்மறையாக பதிவானது. இது இந்திய மக்கள் தொகை வரலாற்றில் மக்கள் தொகை பிரிவு என அறியப்படுகிறது. நிலையான மக்கள் தொகை வளர்ச்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இக்காலத்தில் பிறப்பு விகிதம் அதிகமாக இருந்தது. இறப்பு விகிதம் குறையத் தொடங்கியது. இதனால் மக்கள் தொகை நிலையாக இருந்தது. வேகமாக மக்கள் தொகை வளர்ச்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. இக்காலம் மக்கள் தொகை வெடிப்பு காலமாகும். சுதந்திரத்திற்கு பிறகு இறப்பு விகிதம் வேகமாக குறைந்தது. பிறப்பு விகிதம் வேகமாக உயர்ந்தது. குறையும் போக்குடன் கூடிய அதிக மக்கள் தொகை வளர்ச்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று. கிராமப்புற மக்கள் தொகையை விட நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரித்தது. மக்கள் தொகை வளர்ச்சி குறைவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருபத்தி மூணு.